உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமா நெய்.
அரோமா பிரீமியம் டைரி ப்ராடக்ட்ஸ் வழங்கும் Sun TV Kalyanamalai Pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் கலகலப்பான pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற மிகச்சிறந்த பேச்சாளர் பெருமக்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியை பல விதத்திலும் நடத்துவதற்கு துணையாக இருக்கின்ற பெருமக்களே, இந்த அரங்கம் முழுவதும் பொங்கி ததும்பி பூரணமாக நிறைந்து உங்களினுடைய அன்பை எங்கள் மீது கொட்டி கொண்டிருக்கின்ற கோவை வாழ் சொந்தங்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, இன்றைக்கு போல ராஜா சார் இவ்வளவு ஆவேசமாக பேசி இதுவரை நான் கேட்டதே இல்லை.
எவ்வளவு கோபம் இருந்தால் அப்படி பேசியிருப்பார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்ன பதில் சொல்லுவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றேன். அந்த 10 லட்சம் போன பட்டிமன்றத்துக்கு நான் நடுவர்ன்றது உண்மைதான். அதில் முடிவுகளை புத்திசாலித்தனமாக எடுப்பது ஆண்கள் என்ற தீர்ப்பையும் நான் தான் கொடுத்தேன். அதுக்கு ஒரு மாதம் முன்னாடி இன்னொரு pattimandram நடந்தது. அதுக்கு ராஜா சார் தான் நடுவராக இருந்தார். அந்த பட்டிமன்றத்தில் நான் ஒரு பேச்சாளராக பேசினேன். பிள்ளைகளை அதிக அக்கறையோடு வளர்ப்பது தாயா தந்தையான்னு தலைப்பு.
ஆ
தாயை போல பிள்ளைகளை யாரால் வளர்க்க முடியும்னு கடைசியில கண்ணாடியை கழட்டி வச்சு கண்ணீரை தொடச்சி தீர்ப்பு சொன்ன ராஜா சார் அவர்களே, சொன்னீங்களா சொல்லலையா?
சார், இந்த கொடுமையை எங்கே போய் நாங்கள் தீர்க்க போகிறோம்?
என்ன சார் நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க?
ஆ
எங்க 3 பேரையும் பார்த்தா உங்களுக்கு ஈனாவானவ மாதிரி தெரியுதா? எதிரணியை நாங்களெல்லாம் பாராட்டுகிறோம் என்று ராஜா சார் சொன்னதை நீங்கள் எல்லாம் கேட்டீர்கள். எதிரணியை பாராட்டுகின்ற ராஜா அவர்களே, இதைவிட பெண்களை மிக மோசமாக யாரும் எந்த பட்டிமன்றத்திலும் பேசி நான் கேட்டதில்லை. சுரங்கத்தில் வேலை செய்வது யார்? இராணுவத்திலே வேலை செய்வது யார்? ஏன் நாங்கள் பதில் கேட்க மாட்டோமா? எல்லா மருத்துவமனைகளிலும் தாதியராக செவிலியராக வேலை செய்வது யார்?
ம்
உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்காக பள்ளிகளில், ஆரம்ப பள்ளிகளில் ஆசிரியர்களாக இருப்பது யார்? என்ன சார் பேசுறீங்க? அவர் சொல்றாரு, கும்பமேளாவுக்கு ஆண்கள் தானே கூப்பிட்டு கொண்டு போனார்கள். ஆமாம், ஆண்கள் தான் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே மோனாலிசான்னு ஒரு பொண்ணு ஓரஞ்சாரமாக உட்காந்து பாசிமணி ஊசிமணி விற்றுக்கிட்டு இருந்தது. விவரம் தெரியாத சின்னஞ்சிறு பிள்ளை. ஒவ்வொரு பயலும் போய் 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 செல்ஃபி எடுத்து ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கினவங்கள்லாம் பெண்கள், ஆண்கள் கிடையாது. எந்த இடத்துக்கு போனாலும் வம்பு செய்ய வேண்டியது, இருக்கிற பொண்ணு அவ வேலையை செய்ய விடாமல் தடை செய்ய வேண்டியது. இங்கே வந்து இவ்வளவு உருட்டு இவ்வளவு மிரட்டு எங்களை. கல்யாண வீட்டில் அவன் கையில் தானே பிடித்து தருகிறார்கள். ஆமாம், கல்யாண வீட்டில் பிடிச்சி தராங்க. அதுக்கு ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போங்க. நீங்கள் போய் என்ன கேட்குறீங்க? அவரோட அந்த பொண்ணுக்கு வயசு 4-5 வயசாக கம்மியாக இருக்கணும்னு கேட்குறீங்களா இல்லையா?
கேட்குறேன்.
ஏன் உங்களுக்கு 27 வயசுல வர்ற மெச்சூரிட்டி அவளுக்கு 22 வயசுலயே இருக்குன்னு தானே.
இவர் என்னவோ கையை பிடித்து கொடுத்து விட்டார். அப்புறம் தமிழ் ஆராய்ச்சி செய்ய கிளம்பி இருக்கிறார் புது தமிழறிஞர் ராஜா அவர்கள். குடும்பி என்ற சொல்லிலிருந்து தான் குடும்பம் என்பதே வந்தது. குடும்பி என்றால் ஆண்டான். ஆம், உண்மை. சொற்கள் எல்லாம் ஆண்களால் உருவாக்கப்பட்டதனால் தான் பெண்களுக்கென்று சொற்களே இல்லாமல் போனது.
அதே அதுக்கு இருக்குடா குடும்பினி, பெண்ணுக்கு இருக்குடா.
எங்களுக்கெல்லாம் கதியே இல்லையே. நடுவர் இருக்கார் எங்களுக்காக.
Kalyanamalai
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Kalyanamalai.
Aroma premium dairy products வழங்கும் kalyanamalai pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் pattimandram.
ரியல் எஸ்டேட்காரங்க இங்கே கட்டாயமாக இருப்பீங்க சார். கிச்சனே இல்லாமல் எந்த வீடாவது கட்டி ஏதோ இருக்கலாம், எங்கேயோ லட்சத்தில் ஒன்று கிச்சன் இல்லாத ஒரு வீடு இருக்க முடியுமா? இவர் கேட்கிறாரு, உங்கள் எதிரணி தலைவிக்கு கார் ஓட்ட தெரியுமா? தெய்வானைக்கு கார் தெரியும், தெரியும், நீங்கள் கொடுங்க, நானும் ஓட்டுவேன், தெய்வானையும் ஓட்டுவாங்க. எதிரணி தலைவரே, உங்களுக்கு உங்கள் காரை நீங்களே ஓட்ட தெரியுமா? என்ன சார் உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம்? பெண்களுக்கு எதுவுமே தெரியாது. உண்மையில நான் கார் ஓட்டுவேன். கோயம்புத்தூர்லேருந்து கார் ஓட்டிட்டு போயிருக்கு தெய்வானை. என்ன சார் பெண்களை பற்றி உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம்? இப்போ கார் ஓட்டுவதற்கும் சுரங்க வேலை செய்வதற்கும் இராணுவத்தில் வேலை செய்வதற்கும் இந்த தலைப்புக்கும் என்ன சார் சம்பந்தம்? குடும்பத்தை யார் நடத்துவது சரியாகன்னு கேட்டாக்க சுரங்கத்திலே யார் வேலை செய்வது? ரேவதி என்ன சொன்னாங்க? சகோதரனால செய்ய முடியல, சீர் செய்ய முடியல. அப்போ அந்த பொண்ணு என்ன செய்கிறா, அந்த சபையில் தன்னுடைய சகோதரன் கொஞ்சம் அவன் குறைவாக போயிடக்கூடாதுன்றதுக்காக அந்த வீட்டில் இருக்கிற ஏதோ ஒன்றை அவன்கிட்ட கொடுத்து, நீ இதுக்கு சீர் செஞ்சிருப்பா, சபையில் கொஞ்சம் மரியாதையாக இருக்கட்டும்னு சொல்கிறேன். இதை தானே சொன்னாங்க. இதை நீங்கள் எல்லாரும் கேட்டீங்க. ஸோ இதை தாண்டி ஏதாவது சொன்னாங்களா? வீட்டுக்காரருக்கு தெரியாமல் வீட்டில் இருக்கிற பொருளை கடத்தி அந்த பொண்ணு கொடுத்துருக்கா. ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்களேன், என் வீட்டிலேருந்து என் மனைவி திருடிட்டு போயிட்டான்னு. உங்களின்
வீட்டு மானம் கெட்டு போயிடுவாம்மா.
அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீட்டில் இருக்கிற எந்த பொருளுக்கும் அவளுக்கு உரிமை கிடையாது, அப்படித்தானே நீங்க சொல்றீங்க? அந்த வீட்டில் இருக்கிற பொருளுக்கு அவளுக்கு ஏதாவது உரிமை இருந்தா அவ யாருக்கு வேணா கொடுக்கலாம். அப்ப என்ன சொல்றீங்க? நான் உரிமையாளன், இந்த வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் என்னுடையது, என்னுடைய அரசாட்சிக்கு கீழே வாழ வேண்டியவள் நீ என்ற மெசேஜை நீங்க கொடுத்துட்டே இருக்கீங்களா இல்லையா உங்க வீட்டில்? அப்ப நீங்கள் ஆண்டானாக இருப்பீர்கள், நாங்கள் காலமெல்லாம் அடிமையாகவே இருக்க வேண்டும். இதுதான் சமத்துவமான குடும்பம். இதைத்தான் சேஷாத்ரி சொல்றாரு, நதி இருந்தால் மேலும் இருக்கும் கீழே இருக்கும், அது வழியா போய்கிட்டே இருக்கணும். நாங்க ஏன் எப்பவுமே கீழே இருக்கணும், நீங்க ஏன் எப்பவுமே மேலே இருக்கணும்? நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதைத்தானம்மா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அதை தானமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அந்த தெய்வானை கேட்குறாங்க, நாங்கள் வாழைப்பழத்தை சாப்பிட்டு அவர் போட்டாக்க தோல் கூட அங்கேயே தான் இருக்குது. உடனே இதற்கு என்ன பதில் சொல்லணும்? ஏம்மா நாங்கள் கூட தான் நம்ம தோலை எடுத்து குப்பத்தை, அதுக்கு கேள்வி பதில் கேள்வி, நீங்கள் என்ன தோலையும் சேர்த்து சாப்பிட்றீங்களா? சார் இப்படி எல்லாத்துக்குமே எடக்கு மடக்காகவே பதில் சொல்லிகிட்டு இருந்தா அது ஆர்குமெண்ட் என்ன சார் அது? நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு ஆண் ஒரு வேலையில் ஒரே நேரத்தில் தான் கவனம் செலுத்த முடியும், அப்படி தானே? இதை நான் சொல்லலை, மருத்துவம் சொல்லுகிறது. ஆண்களினுடைய மனசு என்பது சிங்கிள் ட்ராக் மைண்ட். அவங்க நல்ல வேலை செய்வாங்க, அதில் நாங்கள் எந்த குறையும் நாங்கள் சொல்லலை. ஆனால் அந்த வேலையை செய்யும்போது அதை மாத்திரம்தான் செய்ய முடியும். ஆனால் ஒரு பெண்ணின் மனது என்பது ஒரே நேரத்தில் பல தளங்களில் பணியாற்றக்கூடிய சக்தி கொண்ட மனது என்று நாங்கள் 3 பேர் சொல்லலை, மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். இதில் சேஷாதிரி சொல்கிறாரு, மிக்சரை சிந்தாமல் சாப்பிட்டதே ஒரு சாதனையாமா. நீங்கள் இப்படி ஒரு சாதனையை யாராவது செஞ்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவள் பால் அடுப்பில் பால் இருக்கும், அது இன்னும் ஒரு 3 அல்லது 3.5 நிமிஷத்தில் பொங்க போகுதுன்னு அவளுக்கு தெரியும். அதுக்கு நடுவில் அந்த கேப்பில் பாஞ்சு போய் வாஷிங் மிஷினை நிறுத்திட்டு வாசலில் காலிங் பெல்லை அடிக்கிற ஆளுக்கு கதவை திறந்து வச்சுட்டு பையன்கிட்ட ஏய் பேக்கை புடின்னு சொல்லிட்டு சரியாக பொங்கரச்சே வந்து அவன் நிறுத்துவா பாருங்க. நான் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் 3 பேரில் யாரோ ஒருத்தர் செஞ்சு காமிங்க. எதிரணியை பாராட்டுகிற ராஜா சார் இதை செய்து காட்டட்டும், மிக்சர் சாப்பிடுகிற சேஷாத்ரி இதை செய்து காட்டட்டும். இந்த ஆர்குமெண்ட்டை நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போறீங்கன்னா, ஏன்னா ஆண்கள் ரொம்ப பெரியவர்கள் மாதிரி மகத்தான வல்லமை உடையவர்கள் மாதிரி நாங்கள் எதுக்குமே லாயக்கலை. சொல்கிறது எல்லாத்தையும் சொல்லுவாங்க, ஆனால் சொல்லாத மாதிரியே ஆக்ட் பண்ணுவாங்க. நாங்கள்லாம் எவ்வளவு பட்டிருக்கோம். அப்புறம் 365 நாள் சாம்பார் வைக்கிறாங்க, நாங்கள் சமைக்காமல் ஒரு நாள் ரிலாக்ஸாக சாப்பிட்டா உங்களுக்கு ஏன் சரி எரியுது அது? சார் நாங்கள் என்ன சொல்ல வரோம்? எல்லா நாளும் வெளியில் போய் சாப்பிட்றோன்னு சொல்ல வரோம்மா? நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். சேஷாதிரி 2 நாளாகவே இங்கே இருக்காங்கன்னு சொன்னாங்க, இதில் என்ன தப்பு? உடனே இவர் எதிரணியை பாராட்டுகிற ராஜா சார் என்ன சொல்கிறார் என்றால், அவர் மாத்திரம்தான் வந்திருக்காரா, சாடையாக பேசுகிறாங்களாமா, கவிதா ஒரு 2 நாள் வந்திருக்கிறது. ஆமாம், கவிதா 2 நாளாக இங்கே தான் இருக்காங்க. ஏன்? வீட்டுக்காரரையும் மகனையும் இங்கே கூடவே கூட்டி வந்ததுனால இங்கே 2 நாள் இருக்காங்க சார். ஒருவேளை அவங்களால வர முடியலன்னு வச்சுக்கோங்க, பேசி முடிச்சிட்டு ராத்திரி 12 மணியோ 1 மணியோ எந்த பஸ்ஸு கிடைக்குதோ எந்த ட்ரெயின் கிடைக்குதோ ஓடி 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 வீட்டுக்கு போய் பைய வச்ச கையோட சமையல் அறைக்கு போய் அடுப்பை பற்ற வைத்து சமையலை ஆரம்பிக்கிற கவிதாவை பற்றி உங்களுக்கு என்ன சார் தெரியும்? எதிரணியை பாராட்டுகிற ராஜா சார் அவர்களே, நீங்களும் தான் நைட்டு ட்ராவல் பண்ணி பல நாள் பட்டிமன்றத்துக்கு பிறகு வீட்டுக்கு போயிருக்கீங்க. ஒரு நாளா ரெண்டு நாளா? பையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போன உடனே என்ன சார் நடக்கும் உங்கள் வீட்டில்? உங்கள் பையை பிரித்து அதில் இருந்து சலவைக்கு போட வேண்டிய துணிகளை எல்லாம் எடுத்து சலவை, அதுக்கு ஆள் உங்களுக்கு இருக்குது சார். எங்களுக்கு யாரும் கிடையாது, நாங்களே தான். அப்படி இருந்தால் இப்படித்தான் நக்கலாக பேச வரும் உங்களுக்கெல்லாம் இல்லை? நீங்கள் நாங்கள் தான் உங்களை பிக்கப் பண்ணுறோம், நாங்கள் தான். இதெல்லாம் ரொம்ப பழைய வேலை சார். நாங்கள் எங்கள் வேலையை நாங்களே பார்த்துக்கிறோம் சார். நீங்கள் தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே நாங்கள் குடும்பத்தை நல்லா நடத்துவோம்.
குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது பெண்களே. கலகலப்போடும் கருத்துச் செறிவோடும் தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர். அடுத்த வாரம்
ஒழுங்காக படித்தா ஏன் உங்களை பாதியிலேயே நிறுத்தி? ராஜா சாருக்கு ரொம்ப பிஸியாக இருக்காங்கல்ல, அதனால பேப்பர்லாம் படிக்க அவருக்கு நேரம் கிடைக்கிறது. நீங்கள் படிங்க சார் கொஞ்சம். ஒவ்வொரு வருஷமும் மாணவர்களை விட மாணவிகள் அதிக தேர்ச்சி பெற்றார்கள்னு நாங்கள் வாங்குறோமா இல்லையா?
Sun TV கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத்தம் புதிய மண்டபம் பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில். செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறையில் உத்திரமேரூர் மெயின் ரோடில் உள்ள பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில்
காலையில் Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பு,
மாலையில் திரு ராஜா அவர்கள் நடுவராக பொறுப்பேற்க திருமதி பாரதி பாஸ்கர், திருமதி kavitha jawagar சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்கும் Sun TV கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான பட்டிமன்ற படப்பிடிப்பு நடைபெற உள்ளது.
படப்பிடிப்பு பற்றிய விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500. மண்டபம் விவரங்களுக்கு 8939833003.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.